நம்ம ரச்சின் ரவீந்திரா, டேரி மிட்சல், சாண்டா அப்படின்னு மூணு பேருமே இப்போ சிஎஸ்கேவோட கேம்பில் வந்து ஜாயின் ஆக போகிறாங்க. எப்போ ஜாயின் ஆக போகிறாங்க, டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சும் இன்னும் ஏன் சிஎஸ்கே கேம்பில் வந்து ஜாயின் ஆகல அப்படிங்கிறத பற்றியும், நம்ம கான்வேயோட மாற்றா நம்ம சிஎஸ்கே இப்போ கடைசியாக ஒரு வீரரை வந்து டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சிஎஸ்கே டீமுக்காக அவர் வந்து விளையாண்டு கொடுத்துருக்காரு. யார் அந்த வீரர், அவர் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம கான்வேயோட மாற்றா இருப்பாரா, ஆடு லெவலில் அவருக்கான வாய்ப்பு வந்து நம்ம சிஎஸ்கேல வந்து கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, அப்படியே காத்துவாக்கில் ஒரு லைக்கும் போட்டுருங்க. நம்ம நியூசிலாந்து வீரர்கள் எல்லாருமே ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் மேட்சை வந்து முடிச்சுட்டு சிஎஸ்கேவோட கேம்பில் வந்து ஜாயின் ஆவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் இப்போ டெஸ்ட் மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் யாருமே இன்னும் வந்து சிஎஸ்கே கேம்பில் வந்து ஜாயின் ஆகல. அதுக்கான காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட் தேவை அப்படிங்கிறதுக்காக நம்ம நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே ஃபேமிலியாக டூர் பண்ணியிருக்காங்க. இதனால தான் வந்து நம்ம சிஎஸ்கே வீரர்கள் யாருமே வந்து இணையலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ இவங்க எல்லாருமே வந்து இணைய போகிறாங்க. எப்போ இணையதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை அல்லது நாளை மறுநாள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எப்போ வேணாலும் நம்ம சிஎஸ்கே கேம்பில் வந்து இணையலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆல்ரெடி நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது கூட ஒருவேளை வந்து இணைஞ்சாலும் இணைஞ்சிருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைக்கு வந்து பார்த்துருந்தோம் நம்ம ஃப்ளமிங்லாம் வர்ற அப்டேட் யாருக்குமே வந்து கிடைக்கல. பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்திருந்தாரு. அது போல் இதுவும் நடக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைக்கு அந்த மூணு பேருமே நம்ம சிஎஸ்கேவோட கேம்பில் வந்து சீக்கிரமாக இணைவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சிஎஸ்கே கான்வேயோட மாற்றா யாரையாவது வந்து டார்கெட் பண்ணி எடுப்பாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் இப்போ கான்வேயோட மாற்றா நம்ம சிஎஸ்கே வந்து ஒரு முக்கியமான வீரரை வந்து டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்களா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தோம், நம்மளே நிறைய வீரர்களை பற்றி வந்து பேசியிருந்தோம். ஐபிஎல் ரூல்ஸ் படி ஒரு கோடி ரூபா பிரைஸ்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வீரரை தான் வந்து எடுக்க முடியும். அந்த வரிசையில் நம்ம சிஎஸ்கேக்காக விளையாண்ட ஒரு முக்கியமான வீரரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு வருஷம் நம்ம சிஎஸ்கேல விளையாண்டுருந்தாலும் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. யார் அந்த வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெவான் கான்வே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கீப்பிங் பேட்டிங் வந்து பண்ணுவார். அதே டார்கெட்டில் உள்ள ஒரு வீரர் தான் நம்ம சிஎஸ்கே டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. யார் அந்த வீரர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாம் பில்லிங்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம சிஎஸ்கேல வந்து விளையாண்டு கொடுத்துருக்காரு. கேகேஆருக்கு எதிராக ஒரு ஆளாக நின்று மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. அதை மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை மறுபடியும் பண்ணுறதுக்கு நம்ம சிஎஸ்கே வந்து ஒரு சின்னதாக சான்ஸ் கொடுக்க போகிறாங்க. இப்போ கான்வேயோட மாற்றா நம்ம சிஎஸ்கே டார்கெட் பண்ணி வச்சிருக்கிறது நம்ம சாம் பில்லிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சாம் பில்லிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டெவான் கான்வே போல தான் பேட்டிங் கீப்பிங் ரெண்டுமே வந்து பண்ணுவார். நம்ம தோனியோட பேக்கப்பாக இருக்கிறதுக்கும் அதிக சான்சஸ் இருக்குது. நம்ம சிஎஸ்கேவோட டார்கெட் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவர் எடுத்துகிட்டு வர்றது ஒரு நல்ல ஆப்ஷனாக தான் இருக்கும். ஏன்னா ஆடு லெவலை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் கிடைக்க போகிறதில்ல. பட் கான்வேயோட மாற்றா ஒரு வீரர் வந்து தேவை. பட் இருந்தாலும் நம்ம கான்வேயோட மாற்றை வந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான காரணம் ஒன்று வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவரோட அவரோட சர்ஜரிக்காக நம்ம சிஎஸ்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சர்ஜரிக்கு அப்புறமா டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்றாங்க, எவ்வளோ நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம சிஎஸ்கே கான்வேயோட மாற்றை வந்து அறிவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. ஒருவேளை நல்லா இருந்துச்சு அவர் வந்து முன்கூட்டியே வருவார் அப்படின்னா கட்டாயமாக அவருக்கான மாற்றை வந்து சிஎஸ்கே யாருமே எடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம கான்வே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நியூசிலாந்து வீரர்கள் சிஎஸ்கே கேம்ப்ல வந்து ஜாயின் ஆக போறதா இருக்கட்டும், நம்ம கான்வேயோட மாற்று சாம் பில்லிங்ஸ், இதை பத்தின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.